இதுக்கப்புறம் கார்ல் மார்க்ஸ் சொன்ன விஷயம், அது வந்து இந்த புக்கில் கிடையாது, அவருடைய தாஸ் கேபிட்டால் அப்படின்ற ஒரு புத்தகம். ரொம்ப ரொம்ப பெரிய புக்கு, கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக இருக்கும். ஆனால் அதுவும் ஒரு முக்கியமான ஒர்க்கு. நீங்கள் முடிஞ்சால் அதையும் சேர்த்து படிச்சிருங்க இதை படிச்சுட்டு. பட் அவர் அதில் சொன்ன விஷயம் வந்து லேபர் தியரி ஆஃப் வேல்யூ, எல்டிவின்னு சொல்லுவாங்க. ஒரு ஃபேக்ட்ரியில் ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு பொருளை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாரு. இன்னொரு பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்கு டூ ஹவர்ஸ் ஆகுது. அப்போ டூ ஹவர்ஸ் எடுத்துக்கிட்ட ஒரு பொருள் வந்து அந்த ஒன் ஹவர் எடுத்துக்கிட்ட பொருளை விடவும் ட்வைஸ் அஸ் மச், அதை விட ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா இதுக்கு ரெண்டு மடங்கு நேரம் தேவைப்பட்டிருக்கு. மார்க்ஸ் எப்படி யோசிச்சாருன்னா, ஒரு கமாடிட்டி, ஒரு பொருள் உற்பத்தி பண்ணப்பட்ட ஒரு பொருள் இருக்குது, அதனுடைய வேல்யூ என்னது, ஒரு பொருளினுடைய உண்மையான வேல்யூவை யார் தீர்மானம் பண்ணுறது, எது நிர்ணயிக்குது அப்படின்னா அந்த பொருளை உருவாக்குவதற்கு அந்த லேபர் ஒரு ஆள் பண்ணியிருப்பார்ல, அவர் போட்ட எஃபர்ட்ஸ் எவ்வளவு, அவர் அந்த பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்கு எவ்வளவு லேபர் கொடுத்தாரு, தன்னுடைய திறமையை தன்னுடைய உழைப்பை அவர் எவ்வளவு கொடுத்துருக்காரு, அந்த உழைப்பினுடைய மதிப்பு தான் அந்த பொருளினுடைய மதிப்பு. அந்த அவர் போட்ட உழைப்பு இவ்வளவுனா அதற்கு ஈக்குவலான வேல்யூ தான் அந்த பொருளினுடைய உண்மையான மதிப்புன்னு அவர் நம்பினாரு. Which is wrong. நான் அதை நான் பின்னால் சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது இந்த வாட்டர் பாட்டில் இருக்குன்னு வைங்களேன். இதை ஒருத்தர் ஃபேக்ட்ரியில் உருவாக்கியிருப்பாரு. இப்போ இந்த பாட்டிலை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு முந்நூறுரூபா ஆகுதுன்னு வைங்க. அந்த லேபருடைய வேல்யூ வந்து முந்நூறுரூபா. ஆனால் இந்த ஃபேக்ட்ரி ஓனர் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, இந்த பாட்டிலை மார்க்கெட் பண்ணும்போது இதுக்கு ப்ரைஸ் டாக் வந்து ஐநூறுரூவா வைப்பான். அப்போ என்ன அர்த்தம், முந்நூறுரூபா வேல்யூ உள்ள பொருளுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ராஃபிட். அப்போது இவன் என்ன பண்ணுறான், அந்த டூ ஹண்ட்ரட் ப்ராஃபிட்டில் ஐம்பது ரூபா மட்டும் தான் இதை மேனுஃபேக்சர் பண்ணவனுக்கு கொடுக்குறான். கொடுத்துட்டு மற்ற நூற்றம்பது ரூபாயை இவன் எடுத்துக்கிறான். அப்போது எந்த ஒரு வேலையும் செய்யாமல் நூற்றி ஐம்பது ரூபாய் இவன் திருடுறான். அந்த லேபர், அந்த வேலை பார்த்தார்ல, அவருடைய உழைப்பை இவன் திருடுறான், ஃபேக்டரி ஓனர் திருடுறான் அப்படின்னு கார்ல் மார்க்ஸ் நம்பினாரு. முந்நூறுரூபா மதிப்பான ஒரு பொருளை உருவாக்குறதுக்கு இவன் அவனுடைய முயற்சியை கொடுத்து சேலரி வாங்குறது எவ்வளவு, வெறும் ஐம்பது ரூபா. நீ பொருளையும் உருவாக்கி அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் நூற்றம்பது ரூபா நீ லாபம் எடுக்கிற, அது உன் பாக்கெட்டுக்கு போகுது, நீ எதுவுமே செய்யலை அதுக்கு அப்படின்ற மாதிரி கார்ல் மார்க்ஸ் ஆர்கியூ பண்ணாரு. இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு கொள்கை, அவருடைய ஃபேமஸான ஒரு தியரி. இதுவும் நான் திருப்பி சொல்கிறேன், நீங்கள் மேம்போக்கா பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட் உண்மை மாதிரியே தெரியும். ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, அவங்களுக்கு நீங்கள் எவ்வளவோ பொருளை நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறீங்க, ஆனால் உங்களுக்கு சேலரியாக கொடுக்கப்படுவது ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த ஃபேக்டரி ஓனர் தான் எல்லாத்தையும் சாப்பிட்றான். அந்த வேல்யூ, அந்த எக்ஸ்ட்ரா வேல்யூ உருவாகுதுல, அவனுக்கு ப்ராஃபிட்டாக போகுதுல, இது வந்து சர்ப்ளஸ், எக்ஸ்ட்ரா வர்ற அமௌண்ட்டு. இந்த அமௌண்ட்டு அவனுடைய பாக்கெட்டுக்கு போகிறதுனால இந்த டிவைடு உருவாகுது.
இந்த லேபருக்கும் ஃபேக்டரி ஓனருக்குமான அந்த டிவைட் அது வந்து உருவாகுதுன்ற மாதிரி கார்ல் மார்க்ஸ் நம்பினாரு. அப்ப கார்ல் மார்க்ஸ் என்ன சொல்றாரு? இந்த உலகத்தை நம்ம எப்படி பார்க்கணும்னா பொருளாதாரம், மெட்டீரியலிசம் அப்படிதான் நம்ம பார்க்கணும். அப்போ அந்த ஆங்கிள் பார்த்தோம்னா ஒருத்தங்கிட்ட இருக்கு, ஒருத்தங்கிட்ட இல்லை, இந்த ரெண்டு தான் நம்ம பார்க்கணும். யார்கிட்டலாம் இருக்கோ அது ஒரு குரூப்பு, இல்லாதவங்க அவங்க ஒரு குரூப்பு. இந்த பிரச்சனைக்கு மொத்தமாக காரணம் வந்து கேபிட்டலிசம். ஏன்னா கேபிட்டலிசம் ஃபண்டமெண்டலாகவே ஒரு சுரண்டல் முறை. கேபிட்டலிசம் ஏன் இருக்கு அப்படின்னாலே மற்றவனை சுரண்டி திங்கிறது தான் இருக்கு. அதுக்கு முன்னால நீங்க ஒருவேளை கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோவை படிச்சிருந்தீங்கன்னா ஓகே, ஒருவேளை படிக்கலைன்னா தயவு செஞ்சு கண்டிப்பா நீங்க படிக்கணும். இந்த ஒரு புக்கை நீங்க படிச்சாதான் கார்ல் மார்க்ஸ் என்பவருடைய கொள்கையை பத்தி நீங்க ஃபர்ஸ்ட் பேச முடியும். நீங்க கார்ல் மார்க்ஸை விமர்சனம் பண்ணாலும் சரி, அவர் நீங்க உங்க காட் மாதிரி வச்சு அவருக்கு நீங்க மாலை போட்டாலும் சரி, நீங்க படிச்சாதான் நீங்க வந்து பேசணும் ஃபர்ஸ்ட். ஸோ முதல்ல படிச்சிருங்க. இப்போ இந்த புத்தகத்திலிருந்து ஒரு சில விஷயத்தை நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். இப்போ நான் பேசின எல்லா விஷயமும் அதில் ஆல்மோஸ்ட் இருக்கும். இந்த புக்கை அவர் எப்படி தெரியுமா ஸ்டார்ட் பண்றாரு? நான் படிக்கிறேன் கேளுங்களேன். இந்த புக்கினுடைய அந்த ஓப்பனிங், அவர் இந்த புக்கை எப்படி ஓப்பன் பண்றாருன்னு நான் படிச்சு காட்டுறேன். Free man and slave, patrician and plebeian, lord and serf, guild master and journeyman. In a word, oppressor and oppressed stood in constant opposition to one another அப்படின்றதான் இந்த புக்கினுடைய ஆரம்ப புள்ளி. அதுதான் இப்போ நான் படித்தேன்ல, இதில் அப்படியே மேலே the history of all hitherto existing society is history of class struggle. உலக வரலாறு என்பதே இந்த மாதிரி கிளாஸ் ஸ்ட்ரகிள் தான் உலக வரலாறு. அது என்னென்ன கிளாஸ் ஸ்ட்ரகிள் அப்படின்னு கீழே சொல்லிட்டு அப்ரெசர் அண்ட் அப்ரெஸ்ட். அப்போது உலகில் உள்ள எல்லாத்தையுமே நம்ம எப்படி பிரிக்கலாம்னா, ஒருத்தன் அப்ரெசர், ஒருத்தன் அப்ரெஸ்ட், ஒருத்தன் ஒடுக்குறான், ஒருத்தன் ஒடுக்கப்பட்டிருக்கான். ஸோ கார்ல் மார்க்ஸினுடைய அடிப்படை தத்துவமே உலகை வந்து ரெண்டாக பிரிச்சாச்சு. பிரித்து எல்லா பிரச்சனைக்கும் இன்னைக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன், மார்க்சிஸ்ட் பேசுகிறத ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவன் அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஒடுக்குமுறை பண்ணுறான் இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய கடவுளாக இருக்கிற இவங்களுடைய காட் கார்ல் மார்க்ஸ் அவர் எப்படி பேசுகிறாருன்னா அப்ரெசர் அண்ட் அப்ரெஸ்ட். பட் இது ஒரு ஒரு தப்பான பார்வை. ஏன்னா உலகத்தில் வந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதற்கான பல காம்ப்ளெக்ஸான பல காரணங்கள் இருக்கும். பட் இவர் இவர் என்ன சொல்றாரு, ரெண்டே ரெண்டு காரணம் தான், ஒருத்தன் ஒடுக்குறான், ஒருத்தன் ஒடுக்கப்படுறான் அப்படின்னு சொல்லி தான் இந்த புக்கை அவர் ஸ்டார்ட் பண்றாரு. மார்க்ஸ் எதனால முதலாளித்துவத்தை வந்து ஆப்போஸ் பண்றாரு அப்படின்னா, அவர் சொல்றாரு, the bourgeois, the owners, it has converted the physician, the lawyer, the priest, the poet, the man of science into its paid wage labourer. சம்பளத்துக்கு ஒருத்தன் வேலை பார்க்குறான். இந்த சம்பளத்துக்கு வேலை பார்க்குற விஷயமே தப்பு. ஏன்னா ஒருத்தன் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறான்ல. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, இந்த பூஜுவா இவங்க என்ன பண்ணுறாங்க, டாக்டராக இருக்கலாம், லாயராக இருக்கலாம், அந்த மாதிரி எல்லா ஆக்குபேஷன் பண்ணுற எல்லாரையுமே இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படி ஒரு சம்பளத்துக்கு வேலை பார்க்குறோன்னா மாற்றிட்டாங்க. அப்போ சம்பளத்துக்கு வேலை பார்க்குற முறையே தப்பு அப்படின்ட்டு அடுத்து சொல்றாரு, இந்த பேரை நான் எப்ப படிச்சாலும் சரி, ஆ, கார்ல் மார்க்ஸினுடைய அந்த குறுகிய மனம், அதை பார்த்து நமக்கு சிரிப்பு வரும். அவருக்கு எவ்வளோ வயிறு எரியுதுன்னு நீங்க பார்க்கலாம். இந்த bourgeois during its rule of scarce one hundred years, நூறே வருஷத்துல has created more massive and more colossal productive forces than have all preceding generations together. இந்த நூறே வருஷத்துல இது வரைக்கும் இருந்த எல்லாரும் சேர்த்த சொத்தை விடவும் இவன் அதிகமா சேர்த்துட்டான். ஏன்னா மேனுஃபேக்சரிங் மேனுஃபேக்சரிங் பண்ணி பண்ணி இவன் பெருத்துட்டான் அப்படின்ற மாதிரி வயித்தெரிச்சல்ல பேசுவார். அடுத்து கார்ல் மார்க்ஸ் சொல்றாரு, கம்யூனிசம் உடைய கோர் அடிப்படை என்ன அப்படின்னா, the theory of the communist may be summed up in a single sentence. என்னதுன்னா, அபாலிஷன் ஆஃப் பிரைவேட் ப்ராப்பர்ட்டி. ஒரு தனி மனிதன் பிரைவேட்டா ஒரு சொத்தை ஓன் பண்ணக்கூடாது, அதை முதல்ல ஒழிச்சு விட்டுறணும். The communist have been reproached with the desire of abolishing the right of personally acquiring property as the fruit of a man's own labour. ஒரு மனுஷன் சொந்தமாக வேலை செஞ்சு ஒரு ப்ராப்பர்ட்டியை அக்வயர் பண்ணுறான், இது ஒரு ரைட்ஸ், இதுதான் அவனுடைய உரிமை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. Which property is alleged to be the ground work of all personal freedom, activity and independence. ஃப்ரீயாக இண்டிபெண்ட்டாக அவன் தனியாக ஒரு விஷயத்தை பண்ணி தான் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிக்கிறான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. இப்போ இந்த பூஜ்வா அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த ஃபேக்டரி ஓனர்ஸ் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, and the abolition of the state of things is called by the bourgeois abolition of individuality and freedom. Freedom வந்து ஒழிக்கிறாங்கன்னு நீங்களாம் பேசுவீங்க. ஆனால் அண்ட் ரைட்லி ஸோ, உண்மைதான், அதை அவரே ஒத்துக்கிறாரு, உண்மைதான். The abolition of bourgeois individuality, ஒரு ஃபேக்டரி ஓனருடைய இண்டிவிஜுவாலிட்டியை நாங்கள் ஒழிப்போம், பூஜுவா இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, and bourgeois freedom is undoubtedly aimed at. நாங்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி நாங்கள் யாரை நாங்கள் வந்து எய்ம் பண்ணுறோன்னா, எவன் ஃபேக்டரி வச்சிருக்கானோ அவனுடைய ஃப்ரீடமையும் அவனுடைய இண்டிபெண்டன்ஸையும் நாங்கள் காலி பண்ண போகிறோம். By freedom is meant under the present bourgeois conditions of production, free trade, free selling and buying. நீயே உற்பத்தி பண்ணி, நீயே வியாபாரம் பண்ணி, நீயே காசு சம்பாதிக்கிறல்ல, அந்த ஃப்ரீடமை நாங்கள் காலி பண்ணுவோம் அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறாங்க. அடுத்து கார்ல் மார்க்ஸ் பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். As a conservative and as a right wing thinker எனக்கு இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். கார்ல் மார்க்ஸ் ஏன் கார்ல் மார்க்ஸை மொத்தமாக காலி பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, எக்கனாமிக்கலி அவர் பேசின விஷயங்கள் அது ப்ராக்டிக்கலி சாத்தியம் இல்லை அப்படின்னாலும், பர்சனலாக என்னை ரொம்ப பாதிச்சது வந்து இவர் சொல்கிற அடுத்த விஷயம், abolition of the family. Even the most radical flare up at this infamous proposal of the communist. Communist propose பண்ணுற குடும்ப அமைப்பை ஒழிக்க வேண்டும் அப்படின்ற இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே ரொம்ப ரேடிக்கலா எங்கள மாரி ரொம்ப புரட்சிகரமா யோசிக்கிறவங்க கூட அத பத்தி கவலைப்படுறாங்க. On what foundation is the present family, the bourgeois family based? எதன் அடிப்படையில் இன்னைக்கு இருக்கிற இந்த மாடர்ன் குடும்ப அமைப்புன்றது அமைஞ்சிருக்கு அப்படின்னா, on capital, on private gain. இந்த தனி மனிதனுடைய சொத்துக்கள பாதுகாக்கிறதுக்கும், இந்த கேபிட்டல் இருக்குல்ல, இத பாதுகாக்கிறதுக்கு மட்டும் தான் இந்த ஃபேமிலி பயன்படுது. அப்போ ஃபேமிலிய ஒழிச்சிருங்க. Do you charge us with wanting to stop the exploitation of children by their parents? To this crime we plead guilty. இப்போ குழந்தைகள் பெற்றோர்களால் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்படுறாங்க. இந்த குழந்தைகள வந்து நீங்க பெத்துக்கிறது எதுக்குன்னா, உங்களுடைய குடும்ப அமைப்ப வந்து நீங்க உருவாக்கி, உங்களுடைய பிரைவேட் ப்ராப்பர்ட்டிய நீங்க காப்பாத்துறதுக்காக பண்றீங்க. அப்போ இந்த ஒரு எக்ஸ்ப்ளாய்டேஷனுக்கு நாங்க ஒரு முடிவு கட்டுறோம். அப்படி நீங்க எங்கள குற்றம் சாட்டுனீங்கன்னா, அந்த குற்றம் சாட்டுதல் உண்மை. நாங்க உண்மையா அப்படிதான் நாங்க நினைக்கிறோம். அப்போ பெற்றோருக்கும் குழந்தைகளுக்குமான அந்த ஒரு உறவு இருக்குல்ல, அந்த உறவு எப்படி இப்ப மாறுது அப்படின்னா, பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகள பெத்துக்கிறதே to protect their private property அப்படின்னு கார்ல் மார்க்ஸ் நம்பினாரு. இதுக்கு மேலயும் போய் அவர் என்ன பேசுறாருன்னு நான் படிக்கிறேன் கேளுங்க. இப்போ நீங்க சொல்வீங்க, but you will say we destroy the most hallowed of relations. ரொம்ப புனிதப்படுத்தப்பட்ட ஒரு உறவு வந்து நாங்க நாங்க அழிக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. When we replace home education by social. வீட்டுல உங்க குழந்தைங்களுக்கு நீங்க வந்து எஜுகேட் பண்றீங்க. குழந்தைய வந்து எப்படி வளர்க்கணும்னு நீங்க குழந்தைய வந்து டேக் கேர் பண்ணி, நீங்க குழந்தைய உங்களுடைய சொத்தாக நீங்க மாத்துறீங்க. நாங்க அதற்கு மாற்றாக சோசியல் எஜுகேஷன். ஸ்டேட் உங்க குழந்தைய வளர்க்கும். ஸ்டேட்னா என்ன? அரசாங்கம். அரசாங்கம் உங்க குழந்தை எப்படி வளரணும்னு அரசாங்கம் தீர்மானிக்கும். கம்யூனிசம நம்ம அழிச்சு ஒழிக்கிறதுக்கு இந்த ஒரு காரணம் போதும். என்னோட குழந்தைய எப்படி வளர்க்கணும், இந்த குழந்தைக்கு என்ன வேல்யூவ சொல்லி தரணும் நான் தான் முடிவு பண்ணணும். ஆனா இந்த கம்யூனிஸ்ட் கூட்டம், நாங்க அத எடுத்துப்போம். ஸ்டேட் ஓன் பண்ணும். இன்னைக்கும் நீங்க யுஎஸ் போனீங்கன்னு வைங்களேன், ஸ்கூல்ல வானவில் கொடி ஆட்டிட்டு இருக்காங்க குழந்தைங்க. எதுக்கு? பப்ளிக் ஸ்கூலுக்கு போனவங்க எல்லாருமே அந்த ஸ்கூல்ல அவங்க என்ன சொல்லி தராங்களோ, அதுதான் அவங்களுடைய பாடமா அவங்க எடுத்துக்கிறாங்க. அவன் எல்ஜிபிடிமா, ஹோமோசெக்சுவாலிட்டி, லெஸ்பியன், கே, பிடிஎஸ்எம் எல்லா குப்பையும் அங்க வரும். அப்போ குடும்பம் என்கிற அமைப்பு உங்களுடைய பிரைவேட் ப்ராப்பர்ட்டிய எடுத்துட்டு போறதுக்காக தான் அமைக்கப்படுது. உங்கள் குழந்தையை நாங்க எடுத்துக்கிறோம். இதே விஷயத்த ஃப்ரெட்ரிக் எங்கல்ஸ், கார்ல் மார்க்ஸினுடைய கூட்டாளி, இந்த புக்க அவரும் சேர்ந்து தான் வந்து எழுதியிருப்பாரு. இவர் தனியா ஒரு புக் எழுதினாரு. என்னன்னா, the origin of family, the private property and the state அப்படின்ற ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல இந்த புத்தகத்தினுடைய முழு தீசிஸ் என்ன அப்படின்னா, குடும்பம் அப்படின்ற அந்த ஒரு அமைப்பு தான் பிரைவேட் ப்ராப்பர்ட்டிக்கான அடிப்படை. குடும்பத்த மொத்தமா ஒழிச்சிரு அப்படின்றது தான் அவர் சொன்ன விஷயம். இது.